ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A2Z Chennai Real Estate வந்து கோவூர் EB பக்கத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. 1480 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு 1200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு, உங்களுக்கு வந்து நார்த் என்ட்ரன்ஸ் வச்ச மாதிரி ஒரு சூப்பரான வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 15 lakhs. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வீடு தாங்க. நல்ல ஒரு பெரிய பார்க்கிங்க. உங்களுக்கு வந்து பில்டிங்க்கு முன்னாடி நல்ல ஒரு பெரிய பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து 2 கார் விடலாம். மொத்தம் 3 car parking கொண்ட வீடு தாங்க இது. வாங்க உள்ளே வாங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த ஒரு ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீடை வந்து வாங்கிக்கலாங்க. இது நோ ப்ரோக்கரேஜ் ப்ராப்பர்ட்டி. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான car parking. இது ஒரு car parking. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனுக்குலாம் இங்கே வந்து இடம் கொடுத்துருக்காங்க. இது வந்து மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸு ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக அழகாகவும் இருக்குங்க. நல்ல ஒரு எலிவேஷன் டைல்ஸ், நல்லா ஒரு 3D tiles வந்து அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாக 3 ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட்டு. சேஃப்டி கேட்டு தாண்டின உடனே உங்களுக்கு வந்து மெயின் டோரு. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 10க்கு ஒரு 14ன்ற மாதிரி மேலே LED spot light போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக அழகாக இருக்கு பாருங்க. 2 ஜன்னல் வச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அது வந்து ஃபுல்லாகவே செமி ஃபர்னிஷ்டு வீடாக தான் இந்த வீடை கொடுப்பாங்க. நல்ல ஒரு பெரிய வந்து ஒரு இதுவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக அழகாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு common rest room. Rest room வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் கிச்சனு. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம் அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸான கிச்சன். எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, நல்ல டைல்ஸ் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக மாடலர் கிச்சனும் அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சைடில் அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து ஒரு set back area. Set back area எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. பார்த்தோன்னா வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். ஒரு கார்டன் மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு செட் பேக் தான் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவும் அழகாகவும் இருக்குங்க. ஸோ அதுலேருந்து வந்தீங்கன்னா இப்போ கிச்சன்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 14ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் அழகாக கொடுத்துருக்காங்க. இதுவும் கபோர்டு எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. லைட் செட்டப், ஃபேன் செட்டப் எல்லாமே வந்து பக்காவாக வந்து போட்டே கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூமு. நல்லா ஒரு அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குது. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 14ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட் 5க்கு 7ன்ற மாதிரி நல்லா அழகான டைல்ஸ், சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அழகாகவும் நல்லாவும் இருக்குங்க.
ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. ஸோ இந்த லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 1480 square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து 1200 square feet building, north facing entrance, rate வந்து 1 crore and 50 lakhs. வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களுக்கு சந்திக்கிறேன். டாடா, see you, bye.